WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
பாப்புலர் சீரியல் ஆர்டிஸ்டான priyanka அவர்கள் சன் டிவில ரோஜா அப்படின்ற சீரியல் மூலியமா ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சது. மக்களிடையே நிறைய அன்பு வாங்கியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனைத் தொடர்ந்து சீதாராமன் பண்ணாங்க. இப்போ கரண்டா nala damayanthi அப்படின்ற சீரியல்ல தமயந்தி அப்படின்ற ஒரு லீட் ரோலா பிளே பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த சீரியல்லையுமே அவங்களுக்கு அதிகமான ஃபேன்ஸ் கிரியேட் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவங்களோட ஃபேன்ஸுக்கு அவங்களோட லைஃப் அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது பர்சனலா இருக்கட்டும், ப்ரொஃபஷனலா இருக்கட்டும், priyanka அவர்கள் அதுல ரொம்ப கான்சியஸாவே இருப்பாங்க. அவங்களோட காதல் திருமணம் எப்படி நடந்தது அப்படின்ற மாதிரியும் மக்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது rahulverma அவர்களை ரொம்ப நாளா லவ் பண்ணி ரெண்டு வீட்டு சார்பாகவும் ஒத்துக்கிற மாதிரி தான் நாங்க பண்ணணும்னு நினைச்சோம். பட் ஆனா டைம் இல்லை எங்களுக்கு அப்படின்றதுனால மலேசியால நான் சீரியல்ல இருந்து ஒரு குட்டி பிரேக் எடுத்து அந்த கோயில்ல அழகா ரொம்பவே காம்பாக்டான ஒரு திருமணமா இருந்தது அப்படின்ற மாதிரி தன்னோட ஃபேன்ஸுக்கு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல ராகுல் அவர்களோட போட்டோவை நீங்க டெலிட் பண்ணிட்டீங்க, என்னதான் ஆச்சு, உங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு Q&A session அப்போ ஆமா நான் Single-லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சோ அது இன்னும் கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கிரியேட் பண்ணுச்சு. ஏன் ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பலா இருந்தீங்க, என்ன ஆச்சு உங்களுக்குள்ள அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதுக்கு priyanka அவர்கள் எந்த ஒரு கிளாரிபிகேஷனுமே தரல. சோ கன்ஃபியூஸ்டா இருந்த எல்லாருக்குமே இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு Q&A session ஃபேன்ஸ்க்காக வச்சிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க எப்படி நீங்க எல்லா போஸ்டும் டெலிட் பண்ணலாம், உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை, ஹானஸ்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க முதல்ல என்னோட ஹைலைட்ஸ் எல்லாம் செக் பண்ணீங்களா, அதெல்லாமே கரெக்டா தான் இருக்கு, நான் என் போஸ்ட் டெலிட் பண்ணதுக்கு வேற ரீசன்ஸ் இருக்கு, சோ முதல்ல செக் பண்ணுங்க, ஒழுங்கா பார்க்காம நீங்க எதையுமே எனக்கு கொஸ்டின் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் திரும்ப எனக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கோம், யாருமே அந்த மாதிரி எங்களை பத்தின ரூமர் ஸ்ப்ரெட் பண்ண வேணான்ற சொன்ன மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஆல்சோ அதே Q&Aல உங்களோட வால்பேப்பர் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு மொபைல் வால்பேப்பர்லயுமே husband ஓட தான் ஹாப்பியாவே இருக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ priyanka அவர்கள் இத்தனை நாளா இருந்த அந்த ரூமர்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்க மேல வந்த கான்ட்ரவர்சிஸா இருக்கட்டும், பிரேக் பண்ற மாதிரி இந்த Q&A replies இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு priyanka அவர்களை எவ்வளவு பிடிக்கும் அண்ட் அவங்க நடிச்ச படங்களா இருக்கட்டும், சீரியல்ஸ்லா இருக்கட்டும், எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்றத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Little Talksக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.